அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். பௌத்திரம் அல்லது anal fistula, அதாவது ஆசனவாயில் ஏற்படக்கூடிய நிறைய காமன் கண்டிஷன்ஸில் முக்கியமான ஒன்று தான் இந்த பௌத்திரம். அங்கங்கே போஸ்டர் ஒட்டி பார்த்துருப்பீங்க, மூலம் பௌத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பௌத்திரம்னா என்ன, இது ஆசனவாயில் எப்படி வலி உண்டு பண்ணுது, ஆசனவாயில் எப்படி எக்ஸ்ட்ரா ஓப்பனிங் உண்டு பண்ணுது, இதற்கு என்னெல்லாம் நம்ம தடுக்க முடியும், வந்ததுக்கப்புறம் எப்படி இதை ட்ரீட் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஒரு இயற்கையான வீட்டில் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஹோம் ரெமிடினால எப்படி ஃபிஸ்டுலாவை நீங்கள் வந்துட்டு சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். எனவே ஆசனவாய் பகுதியில் வலி எரிச்சல் இருக்கிற எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். anal fistula அல்லது ஆசனவாய் பவுத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப காமன் ஆனோரெக்டல் கண்டிஷன், ரொம்ப பொதுவாக வரக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். மூலம் மாதிரி ஃபிஷர் எப்படி வருமோ அதே மாதிரி தான் பௌத்திரமும். இந்த பௌத்திரம் வரதுக்கு முக்கியமான அறிகுறிகள் இது இருக்குது அப்படி அறிகுறிகள் என்ன அப்படின்னா, ஆசனவாய் பகுதியிலேருந்து ஒன்று முதல் மூணு இன்ச்சு ஏரியாவில் எங்கேயாவது ஒரு பக்கம் எக்ஸ்ட்ராவாக ஒரு கட்டி மாதிரி இருக்குது, அதில் சீல் கட்டி மாதிரி இருக்குது, அதுலேருந்து நீர் வெளியேறுது, ஒரு எக்ஸ்ட்ரா ஓப்பனிங் மாதிரி அதில் இருக்குது அப்படின்னா அதுதான் பௌத்திரத்துக்கான முதல் நிலை அறிகுறி. அந்த எக்ஸ்ட்ரா ஓப்பனிங் எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்மளுடைய உள்ள ஆனஸ் பகுதியிலேருந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பைபாஸ் மாதிரி ஒன்று எடுத்து ஒரு ஒரு லைன் கிரியேட் ஆகி ஒரு டனல் மாதிரி கிரியேட் ஆகி அது வெளியில் வந்து ஒரு பஸ்ஸாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அதுதான் நம்ம anal fistula அப்படின்னு சொல்கிறோம். இது வர்றதுக்கான முக்கியமான இது வந்திருக்க அறிகுறி வலி இருக்கும். மெயினாக ரொம்ப தீவிரமான பெயின் இருக்கும். இந்த மாதிரி ஆசனவாய் பகுதியிலேருந்து பக்கத்தில் எங்கேயாவது ஒரு ஹோலோ அல்லது கட்டியோ கொப்பளமோ தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது ஆனோரெக்டல் fistula வரத்துக்கான அறிகுறி அப்படின்னு எடுத்துக்கலாம். எரிச்சல் தொடர்ந்து ஆசனவாய்க்குள் இல்லாமல் பக்கத்தில் எங்கேயாவது தொடர்ச்சியாக எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ராவாக ஏதோ நாங்கள் ஏதோ நடக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்குது, கவனம் அங்கே போயிட்டே இருக்குது அப்படின்னா தென் நீங்கள் ஒரு ஆனோரெக்டல் டாக்டரை சந்தித்து ப்ராப்பர் எக்ஸாமின் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது, இது ஏன் வருது அப்படின்னா முக்கியமாக இது வரதுக்கான மிக முக்கியமான காரணம் ஆனோரெக்டல் உள்ள ஆனஸ் பகுதியில் இருக்கக்கூடிய கிளாண்ட், அங்கே நிறைய சுரப்பிகள் இருக்குது. இந்த சுரப்பிகள் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது, உள்ள இன்ஃபெக்ட் ஆகிருக்குன்னா அந்த இன்ஃபெக்ஷனுடைய வெளிப்பாடாக என்ன ஆகும், ரொம்ப நாளாக நம்ம உள்ள இருக்கிற இன்ஃபெக்ஷன் தெரியாது, அது வந்து ஒரு perianal ஆப்சஸாக ஃபார்ம் ஆகும். ஆப்சஸ்னால் ஒரு சீல் நிறைந்த ஒரு கட்டியாக உள்ள ஃபார்ம் ஆகுறது. அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆனஸில் இருக்கிற மசில்லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஓப்பனிங் ஃபார்ம் ஆகிட்டே வந்தது அப்படின்னா அதுதான் fistula. எனவே இந்த கிளாண்டு உள்ள இருக்கிற ஆனஸ் பகுதியில் ஏதாவது இன்ஃபெக்ஷனாக இது நாள்பட்டு இருந்ததுன்னா அது ஒரு ஓ ஓப்பனிங் உண்டு பண்ணுறது தான் fistula அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இது வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கிறது. இப்போ நான் உட்காந்துருக்கிறேன்ல, இதே பொசிஷனில் காற்று போகாமல் நம்மளுடைய ஆசனவாய் பகுதிக்கும் சேருக்கும் எந்த விதமான காற்று பரிமாற்றம் இல்லாமல் ஒரு ஹார்டான சர்ஃபேஸில் லாங் டைம் உட்காந்தே வேலை பார்க்குறோன்னா இதன் காரணமாக ஆனோரெக்டல் கண்டிஷன் வரதுக்கு, குறிப்பாக இந்த கிளாண்டெல்லாம் இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு, அழுத்தம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே உட்காந்து வேலை பார்க்குறவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு முறை கண்டிப்பாக எந்திரிச்சு போக, எந்திரிச்சு ஒரு ஒரு ஐந்து நிமிடம் நடக்க முயற்சி பண்ணுங்கள். ரெண்டாவது, உட்காந்துட்டு இருக்கிற இப்போ சேரோ அல்லது எதில் உட்காருங்களோ ரொம்ப ஹார்டாக க்ளோஸ்டு சர்ஃபேஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் காற்று பரிமாற்றம் இருக்கிற மாதிரி ஒரு wire chair, cushion chair, cotton chair, cotton cushion போட்ட மாதிரி சேர், இந்த மாதிரி கொஞ்சம் காற்றோட்டமான ஒரு குஷனில் உட்கார்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிரைவிங்கில் இருக்கிறாங்க, டிரைவிங் தொழிலில் இருக்கிறாங்க, மணிக்கணக்காக உட்காந்து ஓட்டுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வெப்பத்தின் காரணமாக கிளாண்ட் இன்ஃபெக்ஷன் ஆகி அது ஆனோரெக்டல் ஆப்சஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. மூணாவது, உட்கொள்கிற உணவு ரொம்ப காரமாகவே எப்பவும் சாப்பிடுவார், ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டு, மலச்சிக்கல் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படின்னா அவருக்கு இந்த மலச்சிக்கல் அழுத்தி அழுத்தி மோஷன் போகிறதுனால உள்ள இருக்கிற கிளாண்டு டிஸ்டர்ப் ஆகி உள்ள புண்ணாகுதுன்னா அந்த உள் புண்ணு ஆறாமல் இருந்து அது இன்ஃபெக்ட் ஆகி அது ஆனோரெக்டல் ஆப்சஸாக மாறி அப்புறம் அது ஃபிஸ்டுலாவாக மாறுற கண்டிஷன் நிறைய பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் தான் காமன் கா ச காரணிகள், வரத்துக்கான காரணிகள். இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி fistula மலச்சிக்கல் இல்லை, என்ன ஆசனவாய் அழுத்தம் இல்லை தான் அப்பப்போ கொஞ்சம் நடந்துக்கிறேன், இந்த மாதிரிலாம் இருந்தாலே மோஸ்ட்லி fistula வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ fistula வந்துருச்சு, எனக்கு இது நல்லா தெரியுது, எனக்கு ஃபிஸ்டுலான்னு டா டாக்டர் எனக்கு சொல்லிட்டாங்க, மருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது கூட நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மலச்சிக்கல்லாம் பார்த்துக்கிறதுக்கு தினமும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து கிராம் திரிபலா பொடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, ஃபிஸ்டுலாக்கான ஒரு அருமையான இயற்கை வீட்டு மருத்துவம் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. குப்பை மேனி இலை உலர்த்தியது. குப்பை மேனி இலை தெரியும் நமக்கு, அங்கங்கே முளைச்சி கிடக்குது. அந்த தாவரத்தை எடுத்து இலை மட்டும் தனியாக பறித்து நிழலில் உலர்த்தி தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோடு கூட திப்பிலி நிழலில் உலர்த்தணும். திப்பிலி நாட்டு மருந்து கடையில், பலசர கடையிலே கிடைக்குது, வாங்கிக்கலாம். ஒரு மிளகு இனத்தை சேர்ந்தது தான் அந்த திப்பிலி. இந்த திப்பிலி வாங்கி அதையும் நல்லா உலர்த்தி அதையும் பொடி பண்ணி வச்சுக்கணும். அரை ஸ்பூன் குப்பை மேனி இலை பொடி, அரை ஸ்பூன் திப்பிலி பொடி, அதை ரெண்டையும் எடுத்து அரை ஸ்பூன் நெய்யில் கலந்து, பசு நெய்யில் கலந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரணும். குப்பை மேனி பொடி, திப்பிலி பொடி நெய்யில் கலந்து காலை வெறும் வயிற்றில். இது ஒரு ஒன்று முதல் மூன்று மாதம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இது இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது இந்த எக்ஸ்ட்ரா ஓப்பனிங் க்ளோஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி fistula க்ளோஸ் ஆகி அந்த அந்த பஸ்ஸெல்லாம் ட்ரைன் ஆகி மலவாய் பகுதியில் எந்த விதமான வலி, அரிப்பு, எரிச்சல் எது இருந்தாலும் இவங்க இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து fistula fistula இருப்பதற்கான பௌத்திரத்துக்கான ஒரு அருமையான ஒரு எளிமையாக வீட்டில் நீங்கள் செய்து கொள்ளக்கூடியது. முயற்சி பண்ணி பாருங்கள், பயன் கிடைக்கும். அதே மாதிரி இது இது மருந்தாக கிடைக்கும், மருந்தாக சேர்த்து சித்த ஆயுர்வேத மருந்து மருத்துவர்கிட்டையும் ஃபிஸ்டுலாக்கான மருந்துகளாக நீங்கள் போய் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப தேர்ட் கிரேடில் இருக்குது, ஆனோரெக்டல் ஆப்சஸ் பெருசாக இருக்குது, ஓப்பனிங்கே நல்லா இருக்குது, அந்த ஓப்பன் வழியாக மலமே வெளியேற அளவுக்கு, அதாவது ஆசனவாய் இங்கே இருக்குன்னா இது பக்கத்தில் அந்த ஓப்பனிங் fistula இருக்குது, இதுலேருந்து மோஷன் வெளியே வருது, கழிவுகளே வெளியேற அளவுக்கு இருக்குது அப்படின்னா சம்டைம்ஸ் நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். அந்த அளவுக்கு போகாமல் பார்த்துக்கோ. அப்படி போயிடுச்சுன்னா டாக்டர் சொல்கிற மாதிரி இதை சர்ஜிக்கல் கரெக்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படலாம், அது பண்ணித்தாகணும்.
அதே மாதிரி இந்த குப்பை மேனி திப்பிலி மருந்து எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுக்கிறீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் பண்ணக்கூடாதுன்னா அசைவம் தவிர்க்கணும். இந்த மாதிரி ஆசனவாய் பகுதியில் எந்த வியாதிக்கு மருந்து எடுத்தாலும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அசைவம், கொழுப்பு, எண்ணெயில் பொரித்த வறுத்த இந்த வடை, போண்டா, பலகாரங்கள் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நிறைய காய்கறி உணவு, பழச்சாறு நிறைய எடுத்துக்கிறது, உடல் வெப்பமாக பார்த்துக்கிறது, இதெல்லாம் இந்த மருந்து நல்லா வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஊக்குவிக்கக்கூடியது. மது எடுக்கக்கூடாது. மது அருந்த பொருளாக இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கை மருந்துகள் எடுத்திங்கன்னா பெருசாக வேலை செய்யாது. நான் மருந்து சாப்பிட்டேன் சார் சரியாகலை அப்படின்னு வர்றவங்கள பார்ப்போம். அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டோம்னா அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. இன்னும் இதெல்லாம் சரியாக பயன்படுத்திங்கன்னா fistula பெரிய அளவு செலவு இல்லாமலே நீங்களே சரி பண்ணிக்க முடியும். மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இந்த குப்பை மேனி மற்றும் திப்பிலி பயன்படுத்தி பாருங்கள். இது ரெண்டும் குறைந்தபட்சம் ஒன்று முதல் இரண்டு மாதம் பயன்படுத்திட்டு வாங்க. ட்ரைனேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நார்மலாகி ஒரே ஒரு ஓப்பனிங் தான் இருக்கும். உங்களுக்கு வலி எதுவுமே இருக்காது, ஹெல்ப் பண்ணும். பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா ஆசனவாயில் ஒரு வலியோ பிரச்சனையோ இருக்குன்னு தெரிஞ்சும் ஆரம்பத்தில் அதை கண்டுக்காமையே விடுவாங்க. ஏன்னா போய் சொல்ல முடியாது, கேட்க முடியாது, டாக்டர் கூச்சப்பட்டுட்டு இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்தினால போகிறதில்ல. இந்த மாதிரி மனநிலையில் இருந்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. வாய் எப்படியோ அதே மாதிரி தான் ஆசனவாய். இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் பாடி தான், நம்ம உடலினுடைய ஒரு அங்கம் தான். ஸோ அங்கே வாயில் எப்படி புண்ணு வந்தால் வலிச்சா நம்ம உடனே டாக்டர்கிட்ட போகிறோம். ஹா நெஞ்சு பகுதியில் வலிச்சா உடனே டாக்டர்கிட்ட போய் பத்து இசிஜி எடுக்கிறோம்ல, அதே மாதிரி தான் ஆசனவாய். அங்கே வலிக்குது, எரியுது, நம்ம கவனம் அங்கே போகுதுன்னா ஆரம்பத்திலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக அதை அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி பண்ண முடியும், செலவு இல்லாமல் சரி பண்ண முடியும். அதே மாதிரி ஆசனவாயில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் லாங் டைம் கேர் கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசனவாய் நம்ம தினமும் பயன்படுத்துகிறோம், அதை தனிமைப்படுத்தி வைக்க முடியாது. ஒரு வாரம் இதை பயன்படுத்தாமல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வைக்க முடியாது. தினந்தோறும் மலம் கழித்தாகணும், தினந்தோறும் அதன் வழியாக தான் மலம் வெளியில் வருது. கழிவுகள், அழுக்கு, கிருமிகள் எல்லாம் அதன் வழியாகவே வெளியே வர்றதுனால அதை ட்ரீட் பண்ணும்போது கொஞ்சம் நாட்கள் எடுக்க தான் செய்யும். பொறுமையோட இந்த மருந்துகளை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பலன் பெறலாம். பயன்படுத்தி பாருங்கள், பயனடைங்க. வயிறு மற்றும் குடல் சம்பந்தமாக மூலம், ஃபிஷர், ஐபிஎஸ் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.